நம்ம எல்லாருக்குமே தெரியும், சில நாட்களுக்கு முன்னாடி தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய மழை பெய்து அதை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன, சில உயிர்கள் பலியாகின. ஸோ அந்த மக்கள் நாம் மீண்டும் பழைய நிலைக்கு வரமாட்டோமா, யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கும்போது தமிழ்நாடு அரசு வந்து அவங்களோட குரலுக்கு செவிசாய்த்து தங்களால் முடிந்த உதவியை செஞ்சுட்ருக்காங்க. மத்திய அரசும் அதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம thalapathy vijay அவர்கள் அவருடைய vijay மக்கள் இயக்கம் மூலமாக அவரே நேரில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து நிதியுதவியும் நிவாரணப் பொருட்களும் வழங்கினார். ஸோ விஜயை அந்த ஏரியா மக்கள் எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய கடவுளாக தான் கொண்டாடினாங்க. இப்போது யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இன்னொரு ஹீரோவும் களத்தில் குதிச்சிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் தான். அவரும் பார்த்தீங்கன்னா அதே திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு சென்று அங்கே ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து நிவாரண நிதியும் நிவாரணப் பொருட்களும் கொடுத்துருக்காரு. ஸோ விஜயும் பிரசாந்தும் படங்களில் தான் ஒரு காலத்தில் போட்டி போட்டாங்க. ஆனால் இப்போது உதவி செய்யறதுலையும் போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டுருக்கு. இது வந்து உண்மையாலுமே ஆரோக்கியமான விஷயம். நிச்சயமாக விஜயை பார்த்துட்டு பிரசாந்த் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஸோ இனிமேலும் இந்த ரெண்டு பேரோட உதவிகள் வந்து நீளனும், மக்கள் பயன்படணும் அப்படிங்கிறதான் நம்மளோட ஆசையும் கூட. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்தோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு.